விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விவசாயிகள் மற்றும் அரசாங்கம். இந்த விவசாயினால அரசாங்கத்துக்கு என்னென்ன நன்மைகள், அதே மாதிரி அரசாங்கத்தினால விவசாயிகளுக்கு நன்மைகளா இல்ல என்னங்கிறத பத்தி பார்க்க போறோம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த மாதிரி கண்டென்ட் வந்து நான் வேணாம் போட வேணாம்னு தான் இருந்தேன். ஆனாலும் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல விவசாயிகள் தெரிவிச்ச அந்த ஆதங்கத்தினால வந்து இவ்வளோ இதா இருக்காங்க அப்படிங்கறதுனால இன்னைக்கு விவசாயிகளா அரசாங்கமா ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம் இன்னைக்கு.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இதுல ரெண்டு விஷயத்தை பத்தி தான் நான் பேச போறேன். அதாவது இந்த ரெண்டு விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ சமீபத்துல இது பண்ண யூனியன் பட்ஜெட், அதாவது நிதிநிலை அறிக்கை, அதை பத்தியும், அதுக்கப்புறம் வந்து விவசாயிகளுக்கு வந்து அரசாங்கத்துல இருந்து, அதாவது விவசாயிகள் பயிர் செய்யறதுல இருந்து அந்த இது வந்து பயிர் உற்பத்தி பண்ணதை கொள்முதல் செய்யற வரைக்கும் அரசாங்கம் வந்து அவங்களுக்கு என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பாக்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல யூனியன் பட்ஜெட், அது வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் பண்ணாங்க. இந்த பட்ஜெட்ல விவசாயிகளுக்கான 7 அறிவிப்புகள் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த 7 அறிவிப்புகளை பத்தி ஒரு வீடியோ நம்ம சேனலும் போட்டிருக்கோம். ஆனா அந்த 7 அறிவிப்புகள் பாக்குறப்ப வந்து பயனுள்ளதா தான் தெரியும். ஆனா வந்து உள்ள போய் பார்த்தாதான் என்ன இருக்குன்னு தெரியும். அதுல ரெண்டு அறிவிப்புகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பருப்பு வகை பயிர்களை வந்து நேரடியா கொள்முதல் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பருத்தி விளைச்சலை வந்து அதிகப்படுத்த போறோம். அந்த பருத்தி விளைச்சல் பண்ற விவசாயிகளுக்கு வந்து நேரடியா கொள்முதல் பண்ணிக்கிற போறோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. இது என்னப்பா நல்ல அறிவிப்பு தானே, நீ எதுக்கு இப்படி பேசுறது, இது நல்ல அறிவிப்பு தானே, ஏன்னா நேரடியா வந்து அரசாங்கமே கொள்முதல் பண்ணிக்கிட்டா நல்லது தானே அப்படின்னு. ஆனா என்ன இதுல என்னன்னா, நல்லா பாத்தீங்கன்னா அவங்க வந்து அறிவிப்பு வந்து கொள்முதல் பண்றதுக்கு தான் விட்டுருக்காங்க. ஆனா இந்த குறைந்தபட்ச ஆதார விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த குறைந்தபட்ச ஆதார விலை இதுலதான் வந்து கவர்மெண்ட் வந்து விவசாயிகள்ட்ட இருந்து வந்து பொருள்களை வந்து கொள்முதல் பண்ணுவாங்க. அந்த இதை வந்து உயர்த்தவே இல்லை. அவங்க ஏற்கனவே இருந்த அளவு தான் இருக்கு. அது வந்து ஏற்கனவே நம்ம தெரியும். அதனால இது அந்த இது குறைந்தபட்ச ஆதார விலை குறைவா இருக்கனாலதான் வந்து நிறைய விவசாயிகள் வந்து போராட்டத்திலையும் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. எப்படி வந்து இது மூலயமா வந்து விவசாயிகளோட வருமானம் உயரும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல அரசாங்கம். இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை வந்து எப்படி நிர்ணயிப்பாங்க, யார் நிர்ணயிப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, commission of agriculture cost and produce அப்படிங்கிற ஒரு குழு வந்து இருப்பாங்க. இவங்க தான் வந்து விவசாயிகளோட இதை வந்து ஆராய்ஞ்சு அந்த குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து சொல்லுவாங்க. இந்த குறைந்தபட்ச ஆதார விலை வந்து இந்தியா ஃபுல்லா ஒரே விலை தான் இருக்கும் எல்லா பொருள்களுக்கும். மொத்தம் வந்து 22 பயிர்களுக்கு வந்து இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நிறைய விதிமுறைகள் இருக்கு. இந்த குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கு. அது என்னென்ன விதிமுறைகள்னா, வந்து விவசாயிகளை வந்து நேர்ல போய் அவங்க வந்து பார்க்கணும். அரசாங்கத்துல இருந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து விவசாயிகளை வயல்ல சந்திச்சு அவங்களுக்கு வந்து எவ்வளவு செலவாகுது, இந்த பயிர்களை பயிரிடுறப்ப எவ்வளவு வந்து லாபம் வரும் இது மூலயமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து கலெக்ட் பண்ணணும். ஆனா எந்த அரசாங்க அதிகாரி வந்து இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்காங்க? நீங்க தான் வயலுக்குள்ள வரணும்னாலே உங்க காங்கிரீட் ரோடு போட்டு தானே உள்ள வருவீங்க. விவசாயிகள் கிட்ட இருந்து கலந்துரையாடி தான் வந்து அந்த இதை வந்து விலையை வந்து நிர்ணயிக்கணும். ஏன்னா வந்து இது இந்தியா முழுவதுமான ஒரே விலை வந்து எல்லா பொருள்களுக்கும் இந்தியா முழுசா வந்து ஒரே விலையை வந்து நிர்ணயிப்பாங்க. இதனால வந்து எந்த ஒரு அரசாங்கத்துல இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து விவசாயிகள் கிட்ட இருந்து நேரா வந்து எந்த ஒரு கலந்துரையாடலும் பண்ணதில்லை. அப்படி பண்ணாம அவங்களா ஒரு இது விலையை நிர்ணயிக்கிறனாலதான் விவசாயிகள் வந்து அந்த விலையை வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, நஷ்டம் தான் வரும், அதனால வந்து விலையை வந்து உயர்த்தணும் அப்படிங்கறத வந்து நிறைய இடத்துல வந்து விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரதான் மந்திரி தன் தயனா கிருஷி யோஜனா இந்த திட்டம் வந்து ஏற்கனவே ஒரு செயல்ல இருக்க ஒரு திட்டம் தான். இந்த நிதி அறிக்கையில இந்த திட்டத்துக்கு வந்து 75,000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இது மூலயமா 100 மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 100 மாவட்டங்கள்ல வந்து எந்தெந்த மாவட்டங்கள்ல வந்து விவசாயத்துல பின்தங்கி இருக்காங்க, விவசாய உற்பத்தி வந்து கம்மியா இருக்கு, இந்த மாதிரி ஒரு 100 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அந்த மாவட்டங்கள்ல விவசாயத்தோட உற்பத்தி அதிகப்படுத்தணும், விவசாய நிலங்களை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால வந்து 75,000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்காங்க. இந்த திட்டம் வந்து அவங்க சொல்றப்போ வந்து நல்ல திட்டமா தான் தெரியும். ஏன்னா வந்து பின்தங்கி இருக்க மாவட்டங்களை வந்து உயர்த்துறது நல்லது தானே, நிறைய விவசாயிகள் உருவாகுவாங்க, விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஆனா இதுல வந்து அந்த இதை விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து அந்த விவசாயிகளுக்கு வந்து கொஞ்சம் இது வந்து கொடுத்துருக்காங்க, லிமிடேஷன்ஸ் சொல்றது. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்து அவங்க வந்து பருப்பு பயிர்கள் மட்டும்தான் பயிரிட்டு இருக்கணும். அதாவது வந்து பருப்பு வகை பயிர்கள் மட்டும்தான் பயிரிட்டு இருக்கணும். அது போக அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பயிர் காப்பீடு வந்து செஞ்சிருக்கணும். அப்படி பயிர் காப்பீடு செஞ்சிருக்க விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் வந்து செயலாகும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து 2 ஏக்கருக்கு கம்மியான நிலம் வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான், அந்த மாதிரி விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் வந்து இதாகும்னு சொல்லுவாங்க. ஓவரால வெளியே இருந்து பாக்குறப்ப வந்து நல்லாதான் தெரியும் இந்த திட்டம் வந்து. ஏன்னா பின்தங்கிய மாவட்டங்களை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறத சொல்றப்போ வந்து நல்லாதான் தெரியும். ஆனா வந்து இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அரசாங்கத்துல இருந்து.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
அதுக்கடுத்த அறிவிக்கையா மகானா வாரியம் அப்படி அமைக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க பீகார் மாநிலத்துல. இந்த மகானா அப்படின்னா என்னன்னா தாமரை விதை. அதாவது இந்த பீகார் மாநிலத்துல வந்து இந்த தாமரை விதை வந்து அதிகமா உற்பத்தி ஆகுது. அதனால வந்து அதுல மகானா வாரியம் அமைச்சு அதுல வந்து மதிப்பு கூட்டல் பொருள் வந்து நாங்க நிறைய தயாரிச்சு வந்து விவசாயிகளோட வருவாயை வந்து அதிகப்படுத்த போறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்ட் தான், இது வந்து உண்மையிலே ஒரு நல்ல நடவடிக்கை தான் அரசாங்கத்துல இருந்து.
Thank you your honour, thank you.
ஆனா இதே இது தமிழ்நாட்டுல வந்து அவங்க ஏன் பண்ணல? உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல பெரம்பலூர் மாவட்டத்துல வந்து வெங்காயம் வந்து அதிகமா உற்பத்தி நடக்கிற மாவட்டம் வந்து தமிழ்நாட்டுல பெரம்பலூர் மாவட்டம். இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல வந்து இப்போ விவசாயிகள் வந்து அதை வந்து மதிப்பு கூட்ட முடியல, அதை வந்து பக்குவப்படுத்த முடியல, அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் அப்படிங்கிறத வந்து நிறைய ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து வச்சுட்டே தான் இருக்காங்க. இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல விவசாயத்துக்கு வந்து இந்த வெங்காயம் வந்து ஒரு வாரியம் வந்து யாரும் அமைக்கல, ஒரு தொழிற்சாலையை வந்து யாரும் அமைக்கல, அது வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஒரு நடவடிக்கை எடுக்கல. எதுக்கு? ஒரு இடத்துல ஒரு பொருள் அதிகமா உற்பத்தி ஆகுதுன்னா கண்டிப்பா அதுக்கான ஒரு வசதிகள் வந்து அந்த மாவட்டங்கள்ல இருக்கணும் இல்லையா? அது என்ன பீகார் மாநிலத்துல மட்டும் இருக்கு, இந்த தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல. ஏன்? ஈஸியா வந்து இந்த கிசான் கடன் அட்டை மூலயமா அதோட கடன் தொகை வந்து 3 லட்சத்துல இருந்து 5 லட்சமா வந்து உயர்த்தணும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறேன் அப்படின்னா, குறைந்தபட்ச ஆதார விலையே அவங்க அதிகப்படுத்தல. குறைந்தபட்ச ஆதார விலையை அதிகப்படுத்தினாதான் விவசாயிகளோட வருவாய் அதிகமாகும். அப்படி வருவாய் அதிகமானாதான் வந்து இவங்க வாங்கின கடன்களையும் வந்து விவசாயிகள் வந்து திருப்பி செலுத்த முடியும். அப்படி செலுத்த முடியாத பட்சத்துல இன்னும் வந்து இவங்க கடன் தொகையை வந்து அதிகப்படுத்தினாங்கன்னா எப்படி விவசாயிகளால திருப்பி கட்ட முடியும்? ஏன்னா குறைந்தபட்ச ஆதார விலையை நீங்க தர மாட்டீங்க, கடனையும் திருப்பி கட்ட சொல்லுவீங்க, கடன் ஒரு தொகையும் அதிகப்படுத்துறீங்கன்னா விவசாயிகள் என்னதான் பண்ணுவாங்க? அடுத்து ரெண்டாவது, நான் முதல் சொன்ன மாதிரி விவசாயிகள் வந்து பயிர் உற்பத்தி பண்றதுல இருந்து கொள்முதல் பண்றது வரைக்கும் விவசாயிகளுக்கு வந்து அரசாங்கம் வந்து என்னென்ன பண்றாங்க அப்படிங்கறதான் பார்க்க போறோம். இதுல வந்து நிலம் வந்துதான் விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு சொத்து. இந்த நிலம் வச்சுதான் வந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணி அதுல வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. இந்த நிலத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு வந்து பட்டா. இந்த பட்டா வந்து நில உரிமைக்கான ஒரு ஆவணம். இது பட்டா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பட்டா இருந்தாதான் வந்து விவசாயிகள் வந்து எந்த ஒரு மானிய திட்டங்களுக்கும் இல்ல எந்த ஒரு அரசாங்க திட்டத்துக்கும் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஆனா இந்த சராசரியா ஒரு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலயும் சராசரியா 5392 விவசாயிகளுக்கு வந்து பட்டா வந்து இல்லை, இன்னும் வந்து அரசாங்கத்துல இருந்து வந்து பட்டா அவங்களுக்கு வந்து பதிவு பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இத்தனை ஒரு மாவட்டத்திலே இத்தனை பேர் இருந்தாங்கன்னா இதுல எத்தனை விவசாயிகளுக்கு வந்து இந்த அவங்களோட மானிய திட்டங்கள் வந்து போய் சேரும், எத்தனை விவசாயிகளால அதை வந்து வாங்க முடியும் பட்டாவே இல்லாதப்ப? அடுத்து வந்து விதைகள். இந்த விதைகளுக்கு வந்து நிறைய திட்டங்கள் மூலியமா 60% மானியத்துல வந்து நாங்க வந்து விதைகளை வந்து விவசாயிகளுக்கு வந்து பரிந்துரை பண்றோம், விவசாயிகளுக்கு வந்து 60% மானியத்துல வந்து நாங்க வந்து விதைகள் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே ஒரு நல்லதுதான். ஏன்னா விவசாயிகள் வந்து விதை செலவுல வந்து அவங்களுக்கு வந்து ஓவராலா வந்து உற்பத்தியோட செலவுல வந்து விதைகளை வந்து 60% மானியத்துல கொடுக்கறதுனால வந்து கண்டிப்பா அவங்களோட உற்பத்தி செலவு குறையும். ஆனா இதுல நல்லா பாத்தீங்கன்னா பருப்பு வகை பயிர்களுக்கு மட்டும்தான் விதைகளை வந்து மானியத்துல வந்து கொடுக்குறாங்க. அந்த பருப்பு வகை பயிர்களுக்கும் நம்ம முதைய பார்த்த மாதிரி குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து அவங்க அதிகரிக்கல. அப்படி இருக்கிறப்போ வந்து ஒரு பருப்பு வகை பயிர்களை மட்டுமே நம்பி வந்து எப்படி வந்து ஒரு விவசாயிகளால வந்து விவசாயம் வந்து தொடர்ச்சியா வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி விவசாயிகளுக்கு. அதுக்கடுத்து பயிர் உற்பத்தி பண்றதுக்கான விவசாயிகளுக்கு வந்து என்னென்ன ஒரு திட்டங்கள் வந்து அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, முத வந்து இந்த மாதிரி காய்கறி விவசாயிகளுக்கு வந்து ஒரு திட்டம் அறிவிச்சாங்க. அதாவது என்னன்னா, காய்கறி வந்து பந்தல்ல வந்து பயிரிடுற காய்கறிகளுக்கு வந்து பந்தல் அமைக்கிறதுக்கு வந்து 3 லட்சம் ரூபா வந்து நிதியுதவி நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற திட்டம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த திட்டம் வந்து உண்மையிலே நல்ல திட்டம் தான். ஆனா இந்த திட்டத்துல வந்து நிறைய ஏதாச்சும் ஒரு திட்டம் வந்து அரசாங்கத்திட்ட இருந்து வந்தா அதை வந்து முழுசா விவசாயிகள்கிட்ட போய் சேர்றது இல்ல. உதாரணத்துக்கு இந்த திட்டத்துல வந்து இந்த மாதிரி காய்கறி பயிரிடுற விவசாயிகள் வந்து இந்த மானிய தொகையை வாங்கணும்னா அவங்க கிட்ட குறைஞ்சபட்சம் 3 ஏக்கர் வந்து விவசாய நிலம் வந்து இருக்கணும். 3 ஏக்கருக்காச்சும் அவங்க வந்து காய்கறியை வந்து பயிரிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லா விவசாயிகள்கிட்டயும் 3 ஏக்கர் வந்து இருக்குமா அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும். ஏன்னா சிறு குறு விவசாயிகளும் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவில மட்டும் சிறு குறு விவசாயிகளோட சதவீதம் வந்து 58% வந்து சிறு குறு விவசாயிகள் தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இந்த காய்கறி பந்தல் அமைக்கிறதுக்கு வந்து 3 ஏக்கர் கண்டிப்பா இருக்கணும்னா எத்தனை விவசாயிகளால் இதனால பயனடைய முடியும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி சேமிப்பு கிடங்கு, அதாவது விவசாயிகள் அவரோட வயல்ல வந்து சேமிப்பு கிடங்குல வந்து அமைச்சுக்கலாம், அதுக்கு வந்து நாங்க வந்து இவ்வளவு மானியம் தரோம் அப்படின்னு குறிப்பிட்ட தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த சேமிப்பு கிடங்கு அமைக்கிறது குறைஞ்சபட்சம் 5 ஏக்கர்ல தான் அமைக்கணும் அப்படிங்கிறாங்க. பொதுவா வந்து ஒரு பெரிய விவசாயி, அதாவது 5 ஏக்கருக்கு மேல வச்சிருக்க விவசாயிகள் வந்து நேரடியா வந்து ஏதோ ஒரு சந்தையிலேயே வந்து அவரோட பொருளை வந்து உற்பத்தியான பொருளை வந்து இது பண்ணிடுவாரு, வித்துருவாரு. அதிகமா தேவைப்படுறது வந்து சேமிப்பு கிடங்கு அதிகமா தேவைப்படுறது வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு தான் தேவை. அப்படிப்பட்ட சிறு குறு விவசாயிகள் வந்து 5 ஏக்கர் நிலம் வச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது வந்து சந்தேகம். அதனால வந்து ஒரு விவசாயிகளை பத்தி ஒரு இது ஆராயாம வந்து எப்படி வந்து அரசாங்கம் வந்து இவ்வளவு இந்த மாதிரி திட்டங்களை வந்து செயலுக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கடுத்து வந்து மின் மோட்டார்கள் வந்து, அதாவது சோலார் பம்பு அமைக்கிறதுக்கு வந்து நாங்க திட்டம் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த சோலார் பம்ப் அமைக்கிறது வந்து எல்லா விவசாயிகளும் நார்மலான பாசன முறையில வந்து நீர் பாசனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இந்த சோலார் பம்ப் அமைக்கிறது மூலயமா வந்து ஏன் ஒரு மாவட்டத்துக்கே வந்து 3 விவசாயிகளுக்கு தான் வந்து இந்த இது வந்து பொருந்தும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மாவட்டத்துல குறைஞ்சபட்சம் எத்தனை விவசாயிகள் இருப்பாங்கன்னு நம்ம எண்ணவும் முடியாது. அப்படிப்பட்ட நேரத்துல வந்து ஒரு 3 விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்றது வந்து என்ன இதுன்னு தெரியல.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அதே மாதிரி இந்த மானிய திட்டங்கள்லாம் இந்த பந்தல் அமைக்கிறது, இந்த மாதிரி மின் மோட்டர் சோலார் மோட்டர் வந்து மாட்டுறது, இந்த மாதிரி மானிய திட்டங்களுக்கு வந்து முதலே வந்து கவர்மெண்ட் வந்து அமௌண்ட்டை வந்து விவசாயிகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த மானிய தொகையை வந்து முதலே கொடுக்க மாட்டாங்க. முழுசா கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மானிய தொகையை வந்து கொடுப்பாங்க. அதுக்கும் சில நேரங்கள் வந்து தாமதமாகுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு கையில காசு இல்லாத பட்சத்துல வந்து விவசாயிகள் வந்து எப்படி இவ்வளவு பெரிய செலவு வந்து அவங்களால பண்ண முடியும்? அது திருப்பி வந்து நமக்கு அந்த மானியம் தொகை வர்ற வரைக்கும் வந்து விவசாயிகளோட நிலைமை என்ன அப்படிங்கிறத வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. இவ்வளவு சொல்லி என்ன பிரயோஜனம்? எப்படினாலும் நம்ம மாற்றம் வந்து நம்ம கிட்ட இருந்து தான் வரும். ஏன்னா நம்ம கையில தான் அதுக்கான ஆயுதமே இருக்கு. அதை வந்து நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் வந்து விவசாயிகள் வந்து போராடுறாங்க, இவ்வளவு விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு நிறைய மக்கள் வந்து நிறைய இடத்துல வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்ன செய்யறது, அந்த இது பதவின்னு வர்றப்போ வந்து அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிட்ட நேரத்துல வந்து ஒரு காகித தாளுகளுக்கு தான் நம்ம வந்து மதிப்பு வந்து கொடுக்குறோம். அதனால வந்து நான் எந்த கட்சிக்கும் வந்து ஆதரவு படுத்தி பேசல. மாற்றம் வந்து நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். ஒவ்வொரு வாக்கு நாள் அன்னைக்கு வந்து நம்மளோட கையில தான் அந்த மாற்றத்துக்கான அந்த ஆயுதம் இருக்கு. அதனால வந்து இனிமேலாச்சும் மாற்றத்தை நோக்கி வந்து நம்ம நகரணும். மாற்றம் ஒன்றே மாநில தத்துவம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு விவசாய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து நன்றி.